கடைசியில் வந்து ஒரு பிரச்சனையோட தான் கல்யாணமே நடந்தது. நான் இவரை தான் கல்யாணம் பண்ணிக்க தான் போகிறேன் அப்படின்னு ஒரே வார்த்தையில சொல்லிட்டேன்.
வீட்டில் பேசலை நீங்கள்?
இப்போ நான் இப்போ பேசணும்னு ஆசைப்பட்றேன்.
ஆ
என்னதான் இருந்தாலும் இப்போ ஒரு வருஷம் ஒரு வருஷம் கோவம் இருக்கும், சரியா? அது கோவம் தெளிக்கணுமா இல்லையா?
ஆ
நான் நல்லபடி தானே வாழ்கிறேன், உங்ககிட்ட ஏதாச்சும் வந்து கேட்குறேன்னா இல்லை இல்லை தம்பி தம்பி பிள்ளைங்க கிட்ட எல்லார்ட்டையும் நான் பேசணும்னு ஆசைப்பட்றேன். ஆனால் எங்கள் அனுமதிக்கிறது இல்லை. அதுதான் சார் பிரச்சனை. அதாவது இருக்கிற வரைக்கும் நம்ம இந்த உலகத்தில் வந்து எத்தனையோ நடக்குது, சரியா? இன்னைக்கு இப்போ நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன், நாளைக்கு என்ன நடக்குன்னு நான் யாருக்கு தான் தெரியும்? தெரியாதுல்ல சார்.
பார்த்தீங்களா சுமதி அக்கா சொல்கிறத? அவங்க வந்து வாழ்கிறதே போராட்டம். அப்பாவை பார்க்கணுன்னு ஆசை, உறவுகளோட பேசணும்னு ஆசை. ஆனால் அதுக்கு வந்து மறுக்கிறாங்க. எனக்கு எதுவுமே செய்ய வேண்டாம், எனக்கிட்ட பேசுனா போதும்னு நினைக்கிறாங்க. அக்காவுடைய தம்பி நம்பரை கொடுத்துருக்குறாங்க. அவருக்கு இப்போ பேச போகிறோம். அவர் அக்கா கிட்ட பேச வைக்கலாம்னு ஒரு முயற்சி, பேசி பார்ப்போம். கண்ணன் சார் வணக்கம், நல்லா இருக்கீங்களா? Happy village cooking அப்படின்னு ஒரு சேனல்லேருந்து பேசுகிறேன். என் பேர் குமரேசன். அவங்க சொன்னது எனக்கு எதுவுமே வேண்டாம், என் தம்பியோட பேசணும் அந்த ஒரு ஆசை தான் படுறாங்க. நான் ஜஸ்ட்டு எங்களோட ஆசை நீங்கள் வந்து அவரோட பேசணுமேனு சும்மா ரெண்டு வார்த்தை எங்களுக்காக நீங்கள் பேசணும். ஏன்னா உறவுங்கிறது 100 கோடி மக்கள் வாழ்கிற இடத்துல ஒரு தாய் வயிற்றில் பிறந்த உறவுகள். என் தம்பி மாதிரி எல்லாம் முடியாது, நான் தான் நிறைய மிஸ் பண்ணிட்டேன். ஒரே ஒரு ஏக்கம் மட்டும்தான் உங்கள்கிட்ட இருக்கே ஒழிய வேறு அவங்க எதையுமே எது கேட்கல. அதை கூட நம்ம கொடுக்க முடியாத இடத்துல நம்ம இல்லை. வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரமே கிடையாது சார். கோபத்தை வச்சுக்கிட்டு அது கோபத்துக்கு எந்த விதமான அர்த்தமே கிடையாது சார். போயிட்டாங்க, இனிமேல் அவங்க லைஃப்பை அவங்க நல்லா தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க, சந்தோஷமாக வாழ்கிறாங்க. அவங்களுக்காக நீங்கள் வந்து மன்னிச்சுக்கிறங்க. கேளுங்க தம்பி,
மன்னிப்புலாம் கேட்க வேண்டாம் அந்த வயசுங்க சார். நம்மளோட பெரியவங்க அவங்க, நம்ம அவங்ககிட்ட மன்னிப்பு எங்க அவங்க மன்னிப்பு தேவையில்லை.
பேசுங்க.
நாங்க தான் அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும்.
சுமதிக்கா பேசுங்க.
என்னோட பெரிய அவங்க தான், நான் ஒரு சின்ன தம்பி தான். அவங்க கூட கூட பிறந்தா மட்டும்தான் சின்ன தம்பி தான் அவன்.
ஆ பேசுங்க.
நாங்க மன்னிக்கிற அளவுக்கு நான் பெரிய மனுஷன் இல்லை.
சாரிடா, சாரி சாரின்னு
நாங்க மன்னிக்கிற அளவுக்கு நான் பெரிய மனுஷன் இல்லைங்க சார்.
அது கரெக்டு. ஒரே நிமிஷம் இருங்க.
ம்.
பேசுங்க
சரி, நான் மன்னிச்சிடுறேன், அதுதான் சொல்கிறேன், மன்னிச்சிருன்னு சொல்கிறேன். நான் செஞ்சது தப்பு தான், இல்லைன்னு சொல்ல மாட்டேன்.
நீ ஒன்றும் மன்னிக்க வேண்டாம். தேவை. நான் மன்னிப்பு நான் பெரிய ஆள் இல்லை ஒன்றும்.
பிரதர். நீங்கள் நல்ல டைப்பு, உங்கள் பேச்சிலே தெரியுது. அப்படிலாம் சொல்லாதீங்க. ஒரு விஷயம் முடிஞ்சிருச்சு, அக்கா நல்லா இருக்கியா, இனிமேல் உடம்பு பார்த்துக்க,
ஆமாம்.
நல்லா வாழ்க்கை சார். நல்லா இருந்தா நல்லா சந்தோஷம் தான் சார். எங்க இருந்தா சந்தோஷம் தான். அவங்க நல்லா இருந்தா சந்தோஷம் தான்.
ஏதாவது நல்லா இருக்காளான்னு கேளுங்க.
அது ஒன்றும் இது இல்லை சார்.
நல்லா இருக்கியா?
சார் நல்லா இருக்கேம்மா. நீ நல்லா இருக்கியல்ல?
ம், இருக்கு.
சந்தோஷமா இருக்கியல்ல? அது போதும். ம், அது போதும். நல்லா இரு.
Thank you,
பரவாயில்ல சார். நீங்கள் நான் பேசிட்டீங்களா? Okay sir.
thank you bro, thank you, thank you, thank you, thank you.
Thank you sir. Thank you sir.
எப்படி இருந்துச்சு உங்கள் தம்பிக்கிட்ட நீங்கள் பேசுனது?
ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருந்துச்சு.
ஆ.
ஆனால் இதே வந்து தொடர்ந்தா நல்லா இருக்கும்னு தான் நான் ஆசைப்பட்றேன்.